அந்த இடத்திலே பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள் நிற்கின்றார். அவர் யார் என்று பார்க்கின்ற போது களனி பல்கலைக்கழகத்தின் தொல்பொருளியல் முதுகலை நிறுவனத்தின் தொல்பொருளியல் துறையின் மூத்த பேராசிரியராக இருக்கின்றார். அவருடைய பணி அந்த இடத்திலே மிக முக்கியமானது. அவர் அந்த இடத்தில் இருப்பது, அந்த இடத்தில் அவரால் முடிந்த பணிகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் மனித உடல்களை ஆய்வு செய்ய வேண்டிய விஞ்ஞான ரீதியான உடற்கூற்றுவியல் நிபுணர்கள் அந்த இடத்தில் இல்லாமல் இருக்கின்றார்கள். நீங்கள் கேட்கலாம், இலங்கையில் அந்த வகையான நிபுணர்கள் இல்லாமல் தானே இருந்திருக்கிறார்கள் என்று. சிறந்த உதாரணங்கள் இருக்கின்றது. 1999ஆம் ஆண்டு இந்த அகழ்வு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்ட போது உடற்கூற்றுவியல் நிபுணர் பேராசிரியர் சந்திரசிறி நெறியல் அவர்கள் 15 சட்ட வைத்திய அதிகாரிகளுடன் அந்த இடத்திலே களப்பணியாற்றி இருக்கின்றார். இப்போது இருக்கக்கூடியது மனித உடலங்கள் அல்லது மனித எச்சங்களை ஆய்வு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த இடத்தில் உடற்கூற்றுவியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒருவர் இல்லாமல் இருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு பார்க்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், அந்த பகுதியிலே இப்போது உடற்கூற்றுவியல் தொடர்பான விடயங்கள் தான் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்கு தொல்லியல் சார்ந்த ஒரு பேராசிரியர் இருக்கின்றார். அவருக்கு உதவியாக அல்லது இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான பகுதியிலே உடற்கூற்றுவியல் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருடைய தேவை முக்கியம் என்று கருதப்படுகிறது. ஆனால் அவர் இங்கு இல்லாமல் இருப்பதுதான் பேசப்படுகிறது. இப்போது பார்ப்போமாக இருந்தால் இந்த இடத்தில் ஏன் அவர் இல்லாமல் இருக்கின்றது, எதற்காக அவர் இல்லாமல் இருக்கின்றார்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே நாங்கள் இப்போது இடத்திலே குறிப்பிட்டோம், சந்திரஸ்ரீ நெறியல்ல பேராசிரியர், உடற்கூற்றுவியல் பேராசிரியர் ஒருவர் இருந்தார். அவருக்கு உதவியாக இருந்த பலர் சர்வதேச ரீதியாக அந்த குழுவில் இருந்த பலர் இன்றும் சில விடயங்களை கலந்துரையாடி இருப்பதாக ஒரு மிக முக்கியமான ஒரு நெருக்கமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதில் பார்த்தால் இப்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஹொக்லண்டாக இருக்கலாம், அதே போன்று அன்றைய காலப்பகுதியில் இந்த பணியில் இருந்த போதும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெலிசா கோனராக இருக்கலாம், அன்றைய காலப்பகுதியின் சர்வதேச மன்னிப்பு சபையின் தலைவராக இருந்த இங்கிரிட் மசாச்சாக இருக்கலாம், இவர் இப்போது பிரித்தானியாவில் இருக்கின்றார். அதே போன்று பேராசிரியர் லீ அவர்கள் இப்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றார். இவர்களிடமெல்லாம் இப்போது இந்த நிபுணத்துவ உதவிகளை பெறுவதில் அல்லது இந்த நிபுணத்துவ ஆலோசனைகளை அரசு பெறலாம். ஏன் பெறவில்லை? அவர்கள் இவற்றை வழங்குவதற்கு ஒரு வகையில் தயாராக இருப்பதான ஒரு செய்தி தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் இவர் உள்ளூர் ரீதியாக இந்த விசாரணைகளை முன்னெடுப்பதும் உள்ளூர் ரீதியாக இந்த விசாரணைகளை நகர்த்துவதும் என்பது ஒரு குழப்பகரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், குழப்பகரம் என்று சொன்னால் அந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் என்ற தொல்லியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு உதவியாக அல்லது அவரோடு இணைந்த வகையில் பணியாற்றுவதற்கு உடற்கூற்றுவியல் பேராசிரியர் ஒரு ஆள் தேவை. ஆனால் அவர் இல்லை. அவருடைய பிரசன்னம் எவ்வளவு முக்கியம் என்று இந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும்.